தெரியுமா என்ன? ஏலக்காய் வாசத்துக்கு போடுறது. வாசம் சாப்பாடு நல்ல வாசமா இருக்குமில்ல, அதுக்கு போடுறது சூப்பரா இருக்கும். போடு வடிவாடி வடிவாடி பிடிச்சிரி. இது என்ன அது?
பொத்தி பிடிச்சி பறக்காம இப்போ கையெல்லாம் குத்து போடும்.
சரி, நாங்கள் வீடியோவை தொடங்குவோம். என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. நீங்கள் யாரும் பேர் சொல்லுங்க. வந்துட்டு சத்தம் போடக்கூடாது. அப்ப இன்றைய நாள் வந்து நாங்கள் நானும் சித்திக்கும் சேர்ந்து நல்ல ஒரு சுவையான இனிப்பு சாப்பாடு தான் செய்து சாப்பிட போறோம். இப்ப வந்து தைப்பொங்கல் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு வந்தது. எங்கண்ட வீட்டுக்கு வந்து வேற ஒரு 2-3 வீட்டை இருந்து பொங்கல் வந்தது. அதுல ஒரு வீட்டை இருந்து வந்த பொங்கல் வந்து எல்லாத்தையும் விடவே நல்ல சுவையா இருந்தது. அப்ப நாங்கள் கேட்டு நாங்கள் இதை எப்படி செய்த நீங்கள் என்று அதே முறையில வந்து இன்றைய தினம் நாங்கள் செய்ய போறோம். அதை உங்களோடையும் பகிர்ந்து கொள்ள போறோம். ஏன்னா இது வந்து நாங்கள் முதன் முறையா செய்யற முன்னாடி சுவையா இருக்குமே நம்புறோம். உங்களோடையும் வந்து பகிர்ந்து கொள்ள போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்கண்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. இப்ப தித்திக்கு வந்து தேவையான பொருட்களை சொல்ல போறோம். ரோடியாங்கோ, நீங்கள் பொருட்களை காட்டுங்க, அவர் சொல்லுவார். இது என்ன பொருள்? அரிசி. இங்க அரிசி வந்து நாங்கள் ஒரு சுண்டு அரிசி எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே பாத்தீங்களன்னு சொன்னா இதை காட்டுங்க தித்தி, இதை காட்டுங்க.
இது என்ன?
இது என்ன? தேங்காய் பால். நல்ல கட்டி முதல் பாலா தேங்காய் பால் தேவை, அதான் முக்கியம். சரி, அதை படிங்க.
அடுத்த சொல்லுங்க, அடுத்த சொல்லுங்க.
அடுத்தது இது என்ன? கச்சான். கச்சானும் வந்து 50 கிராம் எடுத்து வச்சிருக்கோம். நீங்கள இது என்ன? பிளம்ஸ். வாவ், கச்சா பிள்ளை. இது வந்து தெரியுமா என்ன? ஏலக்காய் வாசத்துக்கு போடுறது. வாசம் சாப்பாடு நல்ல வாசமா இருக்குமில்ல, அதுக்கு போடுறது சூப்பரா இருக்குங்க. போட்டா சாப்பாட்டுக்கு தான் போடுறது, பொங்கல் செய்ய போடும். இது என்ன?
உங்களுக்கு இதுல என்ன வேணும்? இப்ப என்ன வேணும் இவ்வளவுல? என்ன உங்களுக்கு வேணும் இதுல? பாத்தீங்களா, எறும்புகள் தேடுகின்ற இடம் சர்க்கரை தான். பிளம்ஸ் தரட்ட? பிளம்ஸ். பிளம்ஸ் சாப்பிடுங்கோ. காட்டுங்கோ. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? என்ன நல்லா இல்லையே? சரி, அப்ப இவ்வளவு பொருள் நான் வந்து தேவை. இப்ப வந்து நாங்கள் ஒரு சுண்டு அரிசி ஏற்கனவே கழுவி வச்சிட்டோம். ஊற விட்ட மாதிரி தான் கிடக்கணும். கழுவி வச்சாச்சு. இந்த வேலை காவியம் வந்து இனிமே வந்து நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு ஏலக்காய் முதல் வறுக்கணும். கச்சானில் வந்து வறுக்க மாட்டோம். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லி பிறகு காட்டுவேன். அதோட இன்னும் ஒரு முக்கியமான பொருள் காட்டு இல்லைன்னு அதை வந்து செய்யக்கே சர்ப்ரைஸா பார்ப்போம். சரி, வாங்க வீடியோக்குள்ள போவோம். சரி, அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் முதலாவதா ஏலக்காய் வறுக்க போறோம். ஏலக்காய் வந்து நல்லா கொதிச்சு சட்டிக்குள்ள போடுவோம்.
கொதிச்ச சட்டி.
நல்லா காஞ்ச சட்டிக்குள்ள போடுவோம். சரியோ? ஏலக்காய் வறுத்து போட்டு ஒரு குத்து குத்திட்டு போடக்க நல்ல ஒரு வாசம் வருமா. இன்றைக்கு வந்து எங்கண்ட மதிய சாப்பாடு வந்து இந்த வெண்பொங்கல்ல, இது வெண்பொங்கல் என்று சொல்லி நான் sarkarai பொங்கல்ல வெள்ளை அரிசியில செய்யலாம்.
பொங்கல், sarkarai pongal தான்.
அவ்வளவுதான். புரியுத வாசம் இறக்கும்.
ம்.
இது லேசா சூடு காட்டுனா சரி. அப்படியே வந்து நாங்கள் பானை வைக்கிறோம். இந்த பானைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மைக்குமே தண்ணி தான் விடுவினோம். ஆனா நாங்கள் வந்து பால் விட்டு
இல்ல, பொங்கலுக்கு அப்படித்தான் செய்திருப்பேன்.
பால் விடுறோம். பொங்கலுக்கு பால் விட்டுறது நம்ம என்ன பால் விடக்க இன்னுமே கொஞ்சம் சுவையா இருக்கும்னு சொல்லி. ஆனா நாங்க சாதாரணமா வீட்டுல பொங்கல் செய்ய வைக்கிற தண்ணி தான் விட்டு அவிய விடுறாங்க. அரிசியும் பயரும் அவிய விடுறாங்க. இதுல இந்த பொங்கலுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. பயறு போட மாட்டோம், அரிசி தண்ணியை தான் போட போறோம்.
ம்.
பாப்பா எவ்வளவு சுவையா வருது. எங்கண்ட பொங்கலோட அந்த சாப்பிட்ட சுவையையும் சேர்த்து ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படி இருக்குதுன்னு சொல்லி. பாத்தீங்களான்னு சொன்னா இப்ப பால் வந்து வடிவா கொதிச்சு கொண்டு வந்துட்டது. நான் கொஞ்சமா கொதிச்சிட்டது. நாங்கள் இந்த நேரம் வந்து அரிசியை போட போறோம். அரிசி வந்து நல்லா அவியட்டும். இது இடையிடையும் கிளறி விடுவோம். இந்த அவியட்டும் பார்ப்போமா. அப்படி ஒரு மூடி போட்டு மூடி விடுவோம். அரிசி அவியட்டும். அரிசி அவியிற காப்புல வந்து நாங்கள் ஏலக்காயை இடிப்போம்.
உங்களோட மண்டையை காட்டுவோம் இருக்கா விடுங்க. உன்னோட தலையை காட்டுவோம் இருக்கா விடுங்க. உன்னை பெட்டை காட்டுவோம், திரும்புங்க இருக்கா. யார் பட்டி விட்டது?
ஆமா.
பிடிச்சிருக்கு. ஆ, அவன் தனியாக அடிப்பான்.
வடிவாடி வடிவாடி பிடிச்சிரு. என்ன அது?
பொத்தி பிடிச்சி பறக்காம இப்போ கையெல்லாம் குத்து போடும்.
நான் பத்தி பிடிக்கிறேன். வந்து எங்க இந்த சித்திக்கு வந்து பிள்ளைல அடிக்கிறேன். என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? இடிக்கிறீங்க? என்ன அடிக்கிறீங்க? கலக்கும் போட்டாரா? பெரிய வலிச்சு என்ன
சக்கரை ஓட்டாச்சு.
சரியா? சித்தி கேட்ட, சித்தி கேட்ட. சரி, நீங்க மணந்து பாருங்க. வாசம் வந்தா அடிச்சதை கரெக்டா வாசம் வருது. அப்ப சரி, இடிச்சு முடியும். இதை வந்து வலிச்சு வரணும் பாத்தீங்களா? எங்க இந்த சித்திக்கு வந்து உண்மைக்குமே சொன்னா நம்ப மாட்டீங்க. இங்க அப்படியா வந்து அடிச்சோம்.
ம்
தொடக்கத்துல இருந்து முடிவு மட்டும் காட்டுக்கிறேன். Very good. பாருங்க, நல்ல வடிவா பொங்கி அவிஞ்சு கொண்டிருக்குது. அரைக்கட்டம் வந்துட்டது. நாங்கள் இடையிடைக்கு அப்படி எடுத்து கிளறி விடணும். ஏன்னா சோறா சாப்பிட்றதுல தானே, பொங்கல் தானே. அப்ப வடிவா கிளறி கிளறி விட்டு கொண்டு இருக்கும். சரி, அப்படியே வந்து சோறை பாருங்க. இப்ப வந்து நல்லா அவிஞ்சிட்டுதுன்னு, நல்ல சூப்பரா அவிஞ்சு கொஞ்சம் குழையிற மாதிரியே வந்துட்டுங்க பாருங்க. அப்ப இந்த கட்டத்துல வந்து நாங்கள் சர்க்கரையை சேர்க்க போறோம். இவ்வளவு சர்க்கரையும் எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க. இவ்வளவு சர்க்கரையுமே வந்து நாங்கள் போட போறோம். உங்களுக்கு தான் இருக்கும். பொங்கலா சாப்பிடுவோமோ சர்க்கரையா சாப்பிடுவோமோ? ஓ, சர்க்கரை தரலாம் பிள்ளைக்கு. கரைஞ்சிடுமா அப்படியே இந்த சூட்டுக்கு சர்க்கரை.
ம் சில பேர் அதை காய்ச்சி போட்டு முறை வடிகட்டி. சர்க்கரை வந்து உண்மையிலேயே நாங்கள் போய் சொல்கிறோம் இல்லை, நல்ல சர்க்கரை என்ன மண்கல்லுகள் இல்லாத சர்க்கரை.
ஓ
நாட்டு பொங்கல் இடைக்கிடைக்கு பிரட்டு.
ஏதோ புல்லு புழைச்சிட்டு போல இருக்கு.
இந்த எப்படி கலர் திட்டமா இருக்குல்ல.
சூப்பரா இருக்குண்ணே.
இனிப்பியே கறியும் சர்க்கரை கறியே கொஞ்சம் தண்ணி விடும் தானா. அது வரைக்கும் கொஞ்சம் மெல்லி எரிப்பிலே இருக்கும். அது அதுக்கப்புறம் பால் விட போகிறோம். சரி, சர்க்கரை கறி என்ன?
பொங்கலை பாருங்க எப்படி இருக்கும். அம்மா சூப்பரா இருக்கு. நான் பார்க்குறேன். இப்படியே நாங்கள் வந்து முதல் பாலை விட போறோமா பாருங்க. நல்ல பாலா எடுத்து வச்சிருக்கிறோம். இதேமே வந்து கலக்கி விடும். இதோட ஏலக்காயும் போடுவோமா?
ஓ, வாசம் இருக்குன்னு அப்படியே சேரும்.
ஏலக்காயும் போடுவோம். ஏலக்காயும் பாருங்க, அந்த டித்தி குட்டி விரிச்ச ஏலக்காய். டித்திக் thanks. உங்களை நான் வெளில வெரி குட் சொல்லல, சொல்றத வெரி குட் சொல்றதோ. பா சொல்லு பா, வேண்டாம் பேராட்டு விரும்பாத நம்ம பாருங்க. இது இன்னுமே இருந்து நல்லா கரையும். என்னடா பாலுமே வந்து விட்டு நாங்கள் நல்லா கரையும்.
ம்.
இப்போ வந்து நினைப்பீங்கள் இன்னும் வந்து பிளம்ஸ் அடுத்தது இந்த கச்சான் எல்லாம் போடலைன்னு சொல்லி, அது இனிமே தான் போட போறோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நாங்கள் வந்து பயறும் அரிசியும் சேர்த்து அவிப்போம். ஆனா இதுக்கு வந்து அரிசி மட்டும்தான் அவிப்போம். அவிச்சு கொண்டிருக்க வந்து பிளம்ஸை போட்டுடுவோம், கச்சானெல்லாம் வறுத்து போடுவோம். ஆனா இதுக்கு வந்து நாங்கள் இன்னமுமே வந்து கச்சானும் போடல, பிளம்ஸும் போடல. அப்ப ஏலக்காய் எல்லாம் போட்டு ரெண்டு வச்சிருக்கோம். அடுத்து நாங்க வாழைப்பழமும் சேர்க்கல.
வாழைப்பழம் வேண்டாம்.
வாழைப்பழம் வேண்டாம் எனக்கு சேர்க்கல. அது வச்சு இடையில வச்சு சாப்பிட போறோம். அப்ப வந்து இது இன்னுமே வத்தி நல்லா சூப்பரா வரும். அப்படி வரைக்க வந்து உங்களுக்கு காட்டும்.
நல்லா இறுங்கி கொண்டு வந்துட்டு
ம்
இனி கச்சானில போட கணக்கா இருக்கும் நினைக்கிறேன்.
ம் சரி, இப்போ வந்து நாங்க பொங்கல் பானை இறக்கி போட்டோம். இனிமே என்ன செய்ய போறோம்னு சொன்னா வந்து கச்சான் பிளம்ஸ் இதை வந்து கொஞ்சம் பட்டர்ல போட்டு தாளிச்சிட்டு
காட்டுங்க எங்கண்ட இலங்கைன்ற மாயரின் அஸ்ட்ரா மாயர் மற்ற பக்கம் தான் காட்டுவோம்.
அஸ்ட்ரா
நீங்கள் தலைகளை வட்டி வச்சிருக்கிறீங்க.
தலைகளை வெட்டி போட்டு நான் ஊற்றி போட்டு காட்டுறேன்னா அஸ்ட்ரா மாயரின் இது பட்டர் தான் என்ன.
ம்.
அப்ப இதைத்தான் நாங்கள் ஊற்றி தாளிக்க போறோம். கூடுதலா நெய் தான் இதுக்கு விடுவீனம் உண்மைக்குமே. நாங்கள் பட்டர் விடுறோம். அது ஒரு வேளை சுவையை மாத்துமோ
இல்லை, வாசம் தானே
பாருங்க. ஃபுல்லாகவே விட்டு விடுவோமா? நாங்கள் நிறைய விடுறோமா? ஆனால் உண்மைக்குமே ஃபுல்லாக விட தேவையில்லை, நாங்கள் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. வச்சுன்னு உள்ளாமே.
நாங்கள் பாடுகள் சாப்பிட்றதில்ல தானே பெருசாண்டு சாப்பிட்றேன்னா இது பயன்படும். இல்லாட்டி
ம். சரி.
இது அப்படியே எண்ணெய் ஆகுமே. நான் அப்படியே பாருங்க இருக்குது வந்து கொண்டே இதுக்குள்ள நிறைய கச்சான போட போறோம்.
ம்.
ஆட்டுக்கு டக்காண்டு கருவியும் போ. ஆனால் ரெண்டா உடைச்சிருக்கலாமா கச்சான?
வறுபடத்தான் நேரம் ஏ
முழுசு முழுசா கடி விட போதும்.
நல்லா தானே இருக்கும். ஜோசிக்கல நான் பார்த்தீங்களா?
அப்படியா வரப்பட்டா சரி.
என்னன்னு சொன்னா வறுபடத்தான் கொஞ்சம் நேரம் செல்லும். ஆனா பொரிக்கிறது வந்து வளைக்க பொரிஞ்சிடும். என்ன
வாசத்தை சூப்பராக இருக்கு. நான் வாசம்
ஏலக்காயுமே வந்து நாங்கள் நிறைய போட்டு நாங்கள் அதே மாதிரி கச்சான் பிளம்ஸ் எல்லாமே வந்து நிறைய தான் போடுறோம். உண்மைக்குமே நல்லா இருக்கு. தித்திக்கு ரெண்டு எடுத்து வைக்க சொன்னாங்க.
அது கிடக்கு போகிற கச்சா கட்டார் கச்சாங்களா?
எப்படி இருக்கு? அது பெரிய கச்சான், அதை வரை விருப்பமே. சூப்பரா இருக்கா? இந்தியா மதிய நேர உணவு போட்டுட்டேன்.
இனி பிளம்ஸையும் போடலாம்.
மதிய நேர உணவு நல்ல ஒரு திருவிழா. சாதாரணமா வெள்ளை பச்சை அரிசியில செய்ததுன்னு
அதான் நோமலாக செய்யலாம் எல்லாரும்.
முதலங்களுக்கு அந்த கூப்பன் காட்டுக்கு தர அரிசி தானே இது?
ரேசன் அரிசி என்று சொல்லுவேன் சில பேர்.
அந்த அரிசி தான்.
முந்தி அம்மாக்கள் வெள்ளை பச்சை அரிசி சோறும் முருக்கமில்ல வரையும் சொதியும் சாப்பிட்றோம், நல்லா இருக்கும் சொல்றாங்க.
நல்லா இருக்கிறது.
ம்.
உண்மைக்குமே முறுக்கம் இல்ல வர வந்தா அவ்வளவு சுவையா இருக்கும். அம்மாங்க சாப்பிடுறவங்களுக்கும் தந்திருப்பேன் நான். என்ன வெள்ளை பச்சை அரிசி சின்ன பிள்ளையா இருக்குது.
அம்மாக்கள் சின்ன பிள்ளையா இருக்கு.
நாங்கள் வந்து கூடுதலா பொன்னி அரிசி தானே சாப்பிடுறோம் நாங்கள். ஆனா இந்த வெள்ளை பச்சை அரிசியில வந்து ஒரு வித சுவை இருக்குன்னு சொல்றது. வந்து மடிக்கிட்டே இருக்கிறாருன்னு இப்ப சரியான பக்குவம். இந்த தலைமை கதை கேட்டுனீங்களா?
ஓ ஒட்டி ஓட்டம் கேட்டோன்னு
தலைமை இருக்காத கதைச்சா கொஞ்சம் பிரச்சனை தான், மன உளைச்சல்.
என்ன உளைச்சல் வருது.
நீங்க சொல்லுங்க வடிவா இருக்கோ இல்லையோன்னு சொல்லி தித்திக்கின்ற தலைமை விட்டு முதன் முறையா சாமினியக்கா வெட்டி இருந்தவா. நான் வந்து மடியில வச்சிருந்தேன்னா தித்தி குட்டி வந்து அளவே இல்லை நடத்தி. நீங்க நேற்றுக்கு அளவே இல்லையல்லோ அச்சா பிள்ளை என்றாலும் பழுதாக்கி போட்டினோம் அப்பா. என்றாலும் பழுதாக்கி போட்டு இதுல நின்று விளையாடுங்க, உங்களை எடுக்கலாம் வீடியோ.
வெடி கொளுத்த போனோம்.
புளம்ச பாருங்க எப்படி வீங்கி வந்துட்டு.
அவளாம் அப்படியே வத்து அது கொஞ்சம் கூட்டிட்டு பட்டர்ல பொரிச்சு கச்சாண்டு சாப்பிட நல்லா இருக்கு. நாங்கள் சாப்பிடுவோம்.
தித்திக்கும் மேல நான் கேட்டவ கச்சா நீங்க எடுத்தீங்களா அவருக்கு கொஞ்சம் கொடுப்பீங்க.
ம்.
இது நிறைய எடுக்கலாம். என்னடா நாங்கள் அணியா நிறைய போடக்கூடாது. பொங்கலை மிஞ்சின கச்சானாலும் நல்லா இருக்காதுண்ணே.
ம்.
அளவா இருந்தா தானே இது கொஞ்சம் நல்லா இருக்கு. கொஞ்சம் எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். சரி, திருப்பி பானை வச்சாச்சு. இதே இதை முதல்ல வந்து பொரிச்சு வச்சிருக்கலாம். அந்த பட்டரோட சேர்த்து ஊத்தத்தான் வந்து நல்லா இருக்கும்.
உடனே உடனே வாசத்தோட அப்படியே சட்டியில் ஒட்டிருமில்ல இல்லாட்டி.
ஒண்ணுமில்ல. இது பாருங்க, அப்படியே கொத கொதத்து கொண்டு இருக்குது பாருங்க.
அங்கே கொண்டு போவோம்.
ஆமா, அப்படி அந்த பட்டரோட ஊத்தேக்க சூப்பரா இருக்குமே. அப்படியே என்ன ஒரு வாசம் பாருங்க, சூப்பரா இருக்கா. இப்ப தட்டமான பொங்கல்.
இந்த இது நல்லா தான் அண்டைக்கும் இருந்தது, இன்றைக்கு நல்லா தான் இருக்கு. பார்த்தீங்களா? சரி, அப்படி ரக்கம் நல்லா இறுகிட்டு தான்.
இப்ப எங்கிட்ட மதிய உணவு பாருங்க ரெடி ஆகிட்டு. இங்க நல்ல sarkarai pongal, வெள்ளை அரிசியில செய்த sarkarai pongal. அப்படியே அங்கால வாழை பழம், அப்படியே வாழை இலை. ஏன்னா வந்து இத சாமி
பாதிக்கப்பட்ட வாழையில
வாழையில வெட்டி மூடி வந்துட்டு நான் என்ன செய்வேன், இது சாமணியக்கா சொன்னா இது அப்படியே கவுட்டா கவுள் படுமா நல்ல வடிவா நாங்கள் வந்து பட்டரும் பூசி போட்டு தான் போட்டு வச்சு நாங்கள் என்ன மாதிரி கண்டிஷன்ல வருதுன்னு சொல்லி பாப்போமா. நீங்க சொன்னது தப்பா போட்டு போட்டா வடிவா இருந்திருக்கு போல இருக்கு. எது வடிவா இருக்கு?
எல்லாம் முடியும்.
வடிவா இருக்கு. வாழைப்பழத்தை வைப்போம். வடிவா இருக்குன்னு இது வாங்க சாப்பிடுவோம். பாருங்க, நல்ல sarkarai pongal, ஒரு கிண்ணி வாழைப்பழம் சாப்பிட போறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போம். உங்கள்கிட்ட பொங்கல் வாங்க சாப்பிடு. கொஞ்சம் கிள்ளி நான் தித்தி குட்டிக்கு கொஞ்சம் தித்தி கொஞ்சம் திட்டி இருந்தேன். சூப்பரா இருக்கு. சுவையா இருக்கும் பொங்கல். நீங்களும் வந்து இதே போல வீட்டுல செய்து பாருங்க. நாங்க இன்றைக்கு முதன் முறையா செய்த நாங்கள் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குது. நீங்களும் உங்களோட வீட்டுல இதே போல செய்து பாருங்க, நல்ல சுவையா இருக்கும். என்ன
சரி சரி முடி.
சரி, அப்ப நான் வந்து வீடியோ முடித்துக் கொள்வோம். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும் தித்தி. பாய்.